Friends, நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காலத்தில் sun never sets in the British Raj அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் மறையாத ஒரு நாடு எதுன்னா அதுதான் இங்கிலாந்து, கிரேட் பிரிட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது அந்த நாடு ஓர் போர் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த யூரோப்பில் இருக்கிற எல்லா நாடுகளும், குறிப்பிடும்படியாக நேட்டோ நாடுகள் அனைத்தும் ஒரு விதமான பதட்டத்திலும் பீதியிலும் இருக்கின்றது. இது டிசம்பர் ஐந்தாம் தேதி vladimir putin அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் வந்து யூரோப்போட போர் தொடுக்க விரும்பவில்லை, அவர்கள் ரெடினா நானும் ரெடி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறது. இன்னும் பதட்டத்தை அதிகரித்திருக்கிறது. இப்போ நம்முடைய நாட்டிற்கு vladimir putin அவர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவரே ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்முடைய ஃபார்ச்சூனர் டொயோட்டோ அந்த வாகனத்திலேயே புட்டினை வச்சு கூட்டிகிட்டு வந்தார். இது சிம்பாலிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பை நம்பி நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிம்பாலிக்கல் நியூஸ். இந்த சமயத்தில் யூரோப்பில் நான் சொன்ன மாதிரி போர் பதட்டம். இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்துட்டுருக்கிற சண்டை ஐந்தாவது வருடத்தில் இந்த போர் அடியெடுத்து வைக்கப் போகிறது. இந்த சமயத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு இருபத்தி எட்டு points twenty eight points peace pact ஒன்றை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நேட்டோ கண்ட்ரிகள் மற்றும் டெமோக்ராட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரஷ்யாவே தயாரித்து கொடுத்த ஒரு திட்டம் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தின்படி உக்ரைன் பல பகுதிகளை வந்து ரஷ்யாவுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. குறிப்பிடும்படியாக டோன்பாஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராவின்ஸ் இருக்குது. அதில் டோனட்ஸ்க், லூஹன்ஸ்க் அப்படிங்கிற ரெண்டு பகுதி இருக்குது. இது எல்லாமே முழுசாக கொடுத்துடணும். அடுத்து கெர்சான் அப்படிங்கிற பகுதியும் கொடுக்கணும். ஜெப்போரிசியா அப்படிங்கிற ஒரு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இருக்கிற இடத்துல பாதி பாதி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கோர் பிளான், அதாவது முக்கிய திட்டம். அது மட்டுமல்ல, இந்த அமைதி ஒப்பந்தத்தில் உக்ரைன் நாலு லட்சம் வீரர்களுக்கு மேலே வச்சுக்கக்கூடாது, அதே மாதிரி நேட்டோ கண்ட்ரியில் சேர்வதற்கான எண்ணமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டம் இருக்குது. இதை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒத்துக்கொள்ளவில்லை. அதே மாதிரி யூரோப்பிய நாட்டு தலைவர்கள், குறிப்பிடும்படியாக பிரான்ஸ், போலந்து, ஜெர்மனி, யூகே இவர்களும் ஒத்துக்கொள்ளலை. இப்போ அவங்க ஒரு தனி திட்டத்தை வந்து தயாரித்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இன்று வந்த தகவல் படி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நீங்கள் இந்த அமைதி ஒப்பந்தத்தில் ஜெலன்ஸ்கி கையெழுத்து போடணும். ஜெலன்ஸ்கி வந்து விளையாடுறதுக்கு எந்த விதமான துருப்புச்சீட்டும் கிடையாது. ரஷ்யா வந்து பெரிய கண்ட்ரி, அவங்கள எதிர்த்து அவங்க போராட முடியாது, அதனால் நீ அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் இப்படி. அப்புறம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், விட்காஃப் அப்படிங்கிறவர் தான் இந்த தூதுவர். அவரும் ஜாரேத் குஷ்னர், ட்ரம்ப் அவர்களுடைய மருமகன், இவர்கள் இருவர் என்ன சொல்லியிருக்காங்க, ஜெலன்ஸ்கி வந்து தேர்தலே நடத்தாமல் இந்த போரை வச்சுட்டு ஒரு எக்ஸ்கியூஸ், இதை ஒரு போரை காரணமாக வைத்து தேர்தலே நடத்தாமல் இருக்கார், இது வந்து ஒரு டெமோக்ரஸியே கிடையாது, ஒரு ஜனநாயக நாடே கிடையாது அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி மேலே ஒரு தாக்குதல் அவங்க நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கருத்து தாக்குதல். இப்படி ஒரு நிலைமையில் ஜெலன்ஸ்கி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. இதுவரையிலும் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இந்த நான்கு வருடத்தில். உக்ரைன் சைடை பொறுத்தளவில் நாலு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது சமீபத்தில் யூகே மற்றும் நேட்டோ கண்ட்ரிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்த இலக்கு நேட்டோ கண்ட்ரிஸாக தான் இருக்கும், அதனால் ரஷ்யாவை நம்ப முடியாது, அதனால் உக்ரைன் அமைதி ஒப்பந்தம் ஒரு முழுமையான அமைதி ஒப்பந்தமாக இருக்கணும், அதுக்கு வந்து செக்யூரிட்டி கேரண்டிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நிழல் யுத்தம் இங்கிலாந்திற்கும் ரஷ்யாவுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். ஒரு முழு போர் தான் வந்து தொடங்கவில்லையே ஒழிய நிழல் யுத்தம் அல்லது ஹைபிரிட் வார் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. சைபர் அட்டாக், அப்புறம் வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன், இது போன்ற விஷயங்கள் இங்கிலாந்திற்கு எதிராக ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. அப்புறம் யாண்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்பை ஷிப், உளவு கப்பல் ஒன்று ரஷ்யாட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது இங்கிலாந்தினுடைய கடல் எல்லைக்கரைகளை வர்றது. அவங்க என்னென்ன அண்டர் கிரவுண்ட் சீ கேபிள்ஸ் வச்சுருக்காங்க, ஆப்டிக் ஃபைபர்ஸ், இது வந்து மற்ற நாடுகளோடு இணைக்கப்பட்டிருக்கும். இதை எப்படி வந்து சேதப்படுத்துவது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் அவங்க ஒரு வியூகத்தை ஏற்படுத்தி ரஷ்யா நடத்திட்டுருக்கு. இதனால் இங்கிலாந்தும் ஒரு வகையான செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இராணுவ வியூகத்தை எடுத்திருக்கிறது. அவர்கள் வந்து சீ ட்ரோன்ஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அண்டர் கிரவுண்ட் சீ ட்ரோன்ஸ், அதை அதிக அளவில் இப்பொழுது அவருடைய கடல் எல்லை பகுதியில் நிறுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக அந்த ரஷ்யாவுடைய உளவு கப்பலை, அவர்களுடைய சதித்திட்டத்தை முறியடிக்க முடியும் என்பது தான் திட்டம். இப்போது ரஷ்யாவுக்கும் இங்கிலாந்துக்கும் சண்டை வந்ததுன்னா எப்படி நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸசைஸ் பேர், அந்த ஒரு பயிற்சி, செயற்கையாக வந்து ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு சிமுலேஷன் எக்ஸசைஸ் அதில் பண்ணி பார்க்குறப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு மூணு வாரம் யூகே தாக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா வார்லேருந்து தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று வந்து இந்த மாடர்ன் வார்ஃபேர், இந்த நவீன யுத்தத்தில் இரண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று வந்து ட்ரோன் வார்ஃபேர், இந்த ட்ரோன் தாக்குதல். இரண்டாவது அதிக அளவில் சோல்ஜர்ஸ், அதாவது இராணுவ வீரர்களை குவித்து வைத்தல். அப்புறம் பீரங்கிகள், டேங்க்ஸ், ஹார்ட்வேர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அதிக அளவில் தயாரித்தல். இந்த விஷயம்தான். இதை பொறுத்தளவில் இங்கிலாந்திடம் அதிகமான தளவாடங்கள் கிடையாது. உலகிலேயே அதிக அணு ஆயுதங்களை கொண்ட நாடு ரஷ்யா தான். ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குது. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு வார்ஹெட்ஸ் தான் உள்ளது. அதே மாதிரி மொத்த வீரர்கள் பதிமூணு லட்சம் பேர் இருக்காங்க ரஷ்யாவில். அந்த டேங்க்ஸ்னு சொல்லக்கூடியது ஐயாயிரத்தி ஐநூறு, முக்கியமாக T ninety, T seventy two இதான் இருக்குது. விமானங்கள் வந்து நாலாயிரத்தி இரநூறு விமானங்கள், அந்த Sukhoi thirty five, Sukhoi fifty seven அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இங்கிலாந்திடம் இது போன்ற அதிக எண்ணிக்கையில் விமானங்கள் கிடையாது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இங்கிலாந்து வந்து ஒரு டெக்னாலஜிக்கலி சுப்பீரியர் பவர், ஒரு நவீன தொழில்நுட்ப நாடு. ரஷ்யாவை பொறுத்தளவில் அதிக எண்ணிக்கையில் எல்லா இராணுவ தளவாடங்களையும் வீரர்களையும் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு நிலையில் U S president Donald Trump அவர்கள் நேஷனல் செக்யூரிட்டி பாலிசி அல்லது நேஷனல் டிஃபென்ஸ் பாலிசின்னு சொல்லி வருஷம் வருஷம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பாலிசி, அதாவது தேசிய பாதுகாப்பு நலன் சம்பந்தமான ஒரு கொள்கையை கடந்த வாரம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேட்டோவிற்கும் ரஷ்யாவிற்கும் சண்டை வந்துச்சுன்னா அந்த சண்டையில் அமெரிக்கா குதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது அமெரிக்காவினுடைய நலனை பாதுகாப்பதற்காக இருக்கின்ற ஒரு நிலையில்தான் அமெரிக்கா வந்து நேட்டோ கண்ட்ரிகளை பாதுகாக்கும், அவர்களுக்கு உதவியாக இவர்களும் இராணுவத்தை அனுப்புவார்கள் அப்படிங்கிறாங்க. நேட்டோ இராணுவ ஒப்பந்தத்தினுடைய ஐந்தாவது பிரிவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு நேட்டோ நாடு தாக்கப்பட்டால் மற்ற எல்லா நாடுகள் மீதும் போர் தொடுக்கப்பட்டதற்கு சமம் அப்படிங்கிறது தான். அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பேட்டியிலிருந்து தெரிகிறது. அது மட்டுமல்ல, நேற்று வந்து பொலிட்டிகோ அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐரோப்பிய லீடர்ஸ் are weak leaders, அதாவது ஒரு வலுவிழந்த ஒரு தலைவர்கள் தான் வந்து யூரோப்பில் இருக்காங்க, யூரோப்பிய நாடுகள் ஒரு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற நாடுகள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இது வந்து யூரோப்பிய தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் விளைவித்திருக்கிறது. குறிப்பிடும்படியாக சொல்கிறது என்னென்னா, இமிகிரேஷன், வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் உள்ளே வர்றாங்க, அதனால் இவர்களுடைய நாட்டினுடைய தனித்துவம் தனித்தன்மையெல்லாம் குறைந்து விடுகிறது. யூரோப்பியன் லீடர்ஸ் வந்து only they talk they don't act அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு வகையில் வந்து நியாயமாக படலாம். ஆனால் யூரோப்பிய நாடுகளை பொறுத்தளவில் இமிகிரேஷனை வந்து பெரிய பிரச்சனையாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் மக்கள் அதை உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலையில் உலகம் இருக்கிறது. எப்படி நமது பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டால் உடனே ஒரு கல்லை தூக்கி அடுத்த வீட்டில் போடுற மாதிரி, இப்போ நாடுகளுக்கிடையே இந்த ட்ரோன்ஸை கொண்டு வந்து அவர்களுடைய ஏர்போர்ட் பக்கம் விடுறது. உதாரணமாக ரஷ்யா அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. போலந்து, டென்மார்க் இது போன்ற நாடுகளுடைய ஏர் பேசஸ், ஏர்போர்ட் பக்கம் ட்ரோன்ஸ் அனுப்புறது. அடுத்து வந்து உளவு கப்பல்களை வந்து மற்ற நாட்டு கடல் எல்லைக்கு அருகில் போய் அவங்கள வேவு பார்க்குறது. திடீர் திடீரென்று அங்கங்கே தீப்பிடிச்செரியும். அது இந்த உளவு நிறுவனங்களுடைய வேலை. இப்படி உலகமே வந்து ஒரு பரந்த மனப்பான்மையோடு இல்லாமல் ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறது. ஐந்து ஆண்டுகளில் அடியெடுத்து வைக்கப் போகின்ற ஒரு நிலையில் இந்த உக்ரைன் ரஷ்யன் வார் இன்னும் அது தடுக்கப்படாமல் இதுவரை பதினாறு லட்சம் மக்கள் மடிந்திருக்கின்றார்கள். என்னதான் இந்த உலகத் தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இதுதான் கலியுகமா? இது எப்படி நாம் இதை சமாளிக்கப் போகிறோம்?